எத்தனையோ பழங்கள் இருந்தும் ஏன் வாழைப்பழம் கடவுளுக்கு படைக்கப்படுகிறது என்று தெரியுமா? இதற்கு பலர் வாழைப்பழம் எல்லா சீசன்களிலும் கிடைக்கக்கூடியது என்றும் மற்ற பழங்களை விட விலை குறைவானது என்றெல்லாம் சொல்வதுண்டு. அது உண்மையாக இருந்தாலும் அது மட்டுமே உண்மையில்லை. மா, பலா, கொய்யா என எந்த பழத்தை எடுத்துக்கொண்டாலும் அவை கொட்டையில் இருந்தே முளைக்க ஆரம்பிக்கிறது. அந்த பழங்களின் கொட்டையானது மனிதராலோ அல்லது பறவையாலோ சாப்பிடப்பட்டு தூக்கி எறியப்படுகிறது. அதிலிருந்து கனி முளைத்து செடி உருவாகின்றது. இப்படி ஏதோ ஒரு உயிரினத்தின் எச்சில் பட்ட பின்புதான் அது உருவாகிறது. ஆகையால் கடவுளுக்கு படைக்கப்படும் முதன்மையான கனியாக அந்த பழங்கள் இருப்பதில்லை. அதே சமயம் வாழை மரம் கொட்டையிலிருந்து உருவாகுவதில்லை. அது மற்றொரு வாழை குருத்திலிருந்து வேர்விட்டு வளர்கிறது. இதனால்தான் கடவுளுக்கு படைக்கப்படும் மிக தூய்மையான பழமாக வாழைப்பழம் கருதப்படுகிறது.